இந்த காலம் இது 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 வசந்த போர் காலம். இந்த காலம் இது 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 இஎம்ஐ காலம், நம் வசம் காலம். ஓ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கட் பண்ணிட்டு welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ நம்ம சோஃபாவை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபுல்லாக எடுத்து காமிமா அந்த சோஃபா, அந்த ரெண்டு பீஸும் காமிச்சிரு.
வசந்த காலம்.
அவ்வளோதான், என்னை காமி இப்போ சைலண்ட் ஆயிரு. ஸோ இந்த சோஃபா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோட தங்கச்சி வீட்டுக்காரர் ஹோமாக அவர் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப சீப்பான பெஸ்ட்டில் வந்து பண்ணுறாரு மக்களே, ரொம்ப கம்மி ரேட்டில் பண்ணுறாரு. ஸோ குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்பயே வாங்க வேண்டியது இது. ஸோ சரவணா ஸ்டோர்லலாம் பார்த்தீங்கன்னா இது சரியான ரேட்டு போட்டிருந்தான். அதனால் நம்ம என்ன பண்ணோம், அங்கே பார்த்துட்டு வந்துட்டு வாங்கலை, நம்ம விட்டுட்டோம். ஆனால் எல்லா பொருளும் சரவணாவில் தான் வாங்குவோம். ஸோ ஃபஸ்ட்டு பொருள் வந்து நம்ம தங்கச்சி வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாமே ஆல் ஃபுல்லாகவே பெட்டு சேல்ஸ் பண்ணுறாரு, சோஃபா, ஸோ கட்டில் எல்லாமே உங்களுக்கு என்ன தேவையோ அவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உமா அவரே வந்து செஞ்சு அவர் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்து கிட்டே எடுக்கணுமா,
அம்மா, கையை எடுத்துங்க.
எனக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு டபுள் கலரில் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த கலர் வந்து வாங்கினேன்.
நானா
உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்குது அப்படின்னா ஆ அனிஷ் பாப்பாவுக்கு தான் பிடிச்சது இந்த கலர்.
ஓ என்ன சொல்லுமா? நான் செலவு பண்ணேன்.
அனிஷ் பாப்பாவுக்கு தான் வந்து பிடிச்சது. ஸோ நாங்கள் போட்டு போட்டது ஒயிட் கலரு. ஒயிட்லாம் வாங்கினோம்னா குழந்தைங்களுக்கு வந்து கருப்பாக ஆக்கிடுவாங்க வாங்கலை செஞ்சு சொல்லிட்டு அதெல்லாம் நாங்கள் விட்டு இந்த கலர் வந்து சூப்பராக வாங்கியிருக்கோம் மக்களே.
ப்ளூ கலர் வேண்டாம்.
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் வேணும்னாக்கா நீங்கள் இதை வந்து கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க உங்களுக்கு வேணும்னா. வருஷமாக நாங்கள் இந்த சோஃபா தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. நாங்களும் வாங்கணும் வாங்கணும். ஸோ இதோட ரெண்டு சேர் அது வாங்கணும் வாங்கணும் நினச்சி வாங்க முடியாமல் கடைசியில் நான் வந்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வீட்டுக்காரண்ட வாங்கிட்டேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா மக்களே நீங்கள் வந்து சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
அது மட்டும் இல்ல,
அவர் எல்லாமே செஞ்சு தரார், சீப்பான பெஸ்ட்டில் செய்கிறாரு.
அது மட்டும் இல்ல, கை
ஸோ அவரோட நம்பர் கேட்டு நான் உங்களுக்கு கீழே டேக் பண்ணுறேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களாண்ட கேட்டுக்கலாம்.
நீங்க எது கேட்டாலும் ஷைனா தான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க.
ஆ
எது- நீங்க எது கேட்டாலும் ஷைனா தான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு விட்டுருங்க.
ஷாயினா தான் சொல்லிடணுமா? சரி.
அதுக்கப்புறமா இந்த சோஃபா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா, நான் தான் முதல்ல செலக்ட் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம்.
எங்க அப்பா அதுக்கான கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
ஸோ பார்த்துக்கிங்களா? ஆ
அங்க பாருங்க, அதோ அதை விட பாருங்க.
ஓகே மக்களே, இது கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், செக் பண்ணிங்க.
இதோ என் காரு.
கண்டிப்பாக நல்லா ஒரு சூப்பரான ஒரு எனக்கு பிடிச்சமான ஒரு கலர்னே சொல்லலாம்.
ஏய் பை ஏய் ஏய் என்னோட பால் பத்தல போ.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நான் தரமாட்டேன்.
மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.